நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் ஷேர் பண்ண போகிறேங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கனவு வந்திருக்கும் இல்லைங்களா? அந்த கனவு பற்றின ஒரு அர்த்தம் என்னன்னு தெரியாமல் குழம்பிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ அப்படிப்பட்ட கனவுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கான பதிவுகள் நான் இடுறேன். இந்த பதிவில் பல்லு உடையிற மாதிரி, பல்லு விழற மாதிரி, இல்லை பல்லு சம்மந்தப்பட்ட கனவுகள் வந்தால் என்ன பலன்றது அந்த பதிவில் பார்க்கலாங்கம்மா. நமக்கு வரும் ஒவ்வொரு கனவுக்கும் நமக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை உணர்த்தக்கூடியது. ஒவ்வொரு கனவும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். அப்படி நம்ம வரும் கனவுகளை நல்லது கொடுக்குமா கெட்டது கொடுக்குமான்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சில கனவுகள் பதட்டத்தை கொடுக்கும், அப்போ கெட்டது நடக்குதுன்னு அர்த்தம். ஒரு சில கனவுகள் சந்தோஷத்தை கொடுக்கும், அப்போ நல்லது நடக்குதுன்னு அர்த்தம். அந்த வகையில் பல்லு கனவுல வந்தாவே என்ன பலன்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு பற்கள் கனவுல வந்தால் நமக்கு எதிர்காலத்தில் நமக்கு வரக்கூடிய பிரச்சனையை முன்கூட்டியே உணர்த்துது. அது மட்டும் இல்லாமல் பல்லு வந்து கனவுல வருதுன்றப்போ உங்களை தேடி தான் மிகப்பெரிய பிரச்சனை உங்களை தேடி வருதுன்றதுக்கான ஒரு அர்த்தம். சரிங்களா? கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். கனவுல பல்லு உடையிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் கொஞ்சம் செய்கிற விஷயங்கள், போகிற விஷயங்கள், பேசுகிற நபர்கள்கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே பல்லு உடைந்து விழுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு, நொறுங்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நீங்கள் ஏதோ ஒரு பயத்துலையும் அச்ச உணர்விலையும் இருக்கீங்க. இப்படிப்பட்ட கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்கள் மனசில் பயம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு மனசில் எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி பயப்படுறீங்கன்றப்போ இந்த மாதிரி கனவுகள் மோஸ்ட்லி உங்களுக்கு வரும். உங்கள் மனசில் இருக்க அந்த பயத்தை வந்து தூக்கி எறிஞ்சிருங்க. பயப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் போல்டாக ஃபேஸ் பண்ணுன்றப்போ எல்லாமே சரியாயிடும். ரெண்டாவது, பல்லு விழறா மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ இது ஒரு முக்கியமான கனவு. இப்போது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் தொடங்க போகிறீங்க, இல்லை ஒரு ஊருக்கு போக போகிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை நினச்சி யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ இது எல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணணும்னு அர்த்தம். சரிங்களா? ரத்தம் வராமல் பற்கள் விழுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா அது உங்களுக்கு தோல்வி உணர்த்தும். ரத்தம் விழுந்துச்சுன்ற அதிர்ஷ்டத்தை உணர்த்தும். அதே மாதிரி பண கஷ்டம் ஏற்படும், கடன் பிரச்சனை சிக்கி தவிப்பீங்க. ரொம்ப ஏதோ தாழ முடியாத ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கும்போது உங்களுக்கு பல்லு வந்து விழற மாதிரி ஒரு கனவுகள் வந்து உங்களுக்கு வரும். உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு பல்லு விழற மாதிரி உங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா அவங்க வந்து உடம்பு சரியில்லாமல் போகாங்க, மருத்துவமனை செலவுகள் வந்து ஏற்படும், ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும்ன்றது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு யாராச்சும் இருக்காங்கன்ற அவங்களுக்கு பல்லு விழற மாதிரி உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ அவங்களுக்கு உங்களுக்கு சண்டை வரப்போகுது, நீங்கள் அவங்க விட்டு பிரிய போகிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் நண்பராக இருந்தாலும் அது மாதிரி கணவராக இருந்தால் கொஞ்சம் மனத்தகராறுகள் ஏற்படும். அதனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்து இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்றப்போ கொஞ்சம் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி பல்லு விழுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா மன அழுத்தமும் உடல் ஆரோக்கிய குறைபாடும் ஏற்படுங்க. இதே கனவுல பல்லு இருக்கீங்க, அந்த பல்லு நல்லா ஆடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்கள் கூட இருப்பவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் நெருங்கி பழகுறவங்க யாராக இருந்தாலும் இந்த மாதிரி கனவு வந்த சமயத்தில் புதுசாக நபர்களை யாராச்சும் பார்க்குறீங்க அப்படின்றப்போ அவங்கக்கிட்ட உங்களுடைய ரகசியங்கள் எதுவும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களை பற்றி எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லவும் வேண்டாம். ஏன்னா பல்லு வந்து விழருது அப்படின்றது கனவுல வர்றது ஒரு நல்ல ஒரு பலனாக பார்க்கப்படுறதே கிடையாது. நான் இப்போ சொன்னதில் ஒரு விஷயம் கூட நல்ல விஷயமே கிடையாது. ரத்தம் இல்லாமல் பற்கள் உடையிறதுன்றது தோல்வியை குறிக்கும், பண நெருக்கடி ஏற்படும், கடன் பிரச்சனை ஏற்படும். முக்கியமாக உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய தோல்வி, பயம், வேலையின்மை, குடும்பத்தில் பிரச்சனை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். அதனால் பற்கள் இது மாதிரி கனவுல வந்துச்சுன்றப்போ நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கை கவனமாக இருக்கணும். சரிங்களா?
உங்களை அறியாமலேயே உங்கள் பற்கள் விழறத மாதிரி ஒரு கனவு வரும், சரிங்களா? இப்போ என் கனவுல ரீசெண்டாக பல் வந்து ஒரு 1 வீக் பிஃபோர் வந்து பல் வந்து எனக்கு உடையிற மாதிரி, முன்பல் ரெண்டு உடையிற மாதிரி வந்துச்சு. தொடர்ந்து எனக்கு பிரச்சனை தான். என்னுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அது ரொம்ப ரொம்ப வேலையை போயிட்டே இருக்கேன். அதனால் உண்மையிலே கனவுகள் தாக்கத்தை கொடுக்குது. நான் என்னை பொறுத்தவரை உண்மையிலே கனவுகள்லாம் எப்படி நல்ல கனவுகள் வந்து சந்தோஷத்தை கொடுக்குது, அது மாதிரி கெட்ட கனவுகள் வந்தால் ஒரு சில தாக்கத்தையும் கொடுக்குது. அதனால் கனவுகள் வந்துச்சுன்னா பணப்பிரச்சனை வரும், மன அழுத்தம் வரும், வீட்டில் சண்டை வரும், நிறைய நிறைய கஷ்டங்கள்லாம் வரும். அதனால் ஒரு முறை உங்களுக்கு இந்த பல் சம்மந்தப்பட்ட கனவுகள் வந்தால் கூட நீங்கள் அதீதமாக யோசிக்காமல் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருந்தோன்றப்போ மிகப்பெரிய பிரச்சனையில் போய் நம்ம சிக்கி தவிக்க மாட்டோம். இதுதான் என்னுடைய மிக முக்கியமான விஷயம். அதே மாதிரி நீங்கள் கை குழந்தைலாம் வச்சுருக்கீங்க அப்படின்றப்போ உங்கள் கனவுல அவங்களுக்கு பல்லு கொட்டி போகிற மாதிரிலாம் வந்துச்சுன்றப்போ அதுவும் நல்லது கிடையாது. உடம்பு சரியில்லாமல் போகும். குழந்தைங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. பெரியவங்க உங்களுக்கு யாராச்சும் உங்கள் கனவுல அது மாதிரி வந்தாலோ உங்களுக்கே வந்தாலோ கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இது வந்து மிகப்பெரிய அளவு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்லாம் கிடையாது. ஆனால் அந்த சிறு பிரச்சனையும் நம்மளுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும், வீட்டில் நிம்மதியை குறைக்கல, அது மாதிரி விஷயங்கள் நடைபெறதுக்கான சான்ஸ் அதிகம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.